ஐயோ, இந்த புளியில 5-6 நாளைக்கு சாம்பாரே வைக்கலாம். சந்தேகத்தை கொண்டு போய் வைக்கிறீங்களே.
சந்தேகம் சந்தேகம் தான். அன்னைக்கு கொஞ்சம் புளி வச்சேன், வெயில்ல உருகி இருக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு இவ்வளவு வச்சிருக்கேன், எப்படி உருகுதுன்னு பார்க்கலாம். உள்ளபடி மன்மதலீலையை வென்றார் உண்டோ?
பரவாயில்லையே, ஒரு மாசத்துக்கு புளிக்குழம்பா வைக்கலாம்.
டிரைவர் வண்டி நிறுத்துற. வண்டி எடு.
தர்மலிங்கம் ஒழிக, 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 தர்மலிங்கம்.
ஏய் போங்கடா போங்கடா. ஏய் டிரைவர் வண்டி வேகமாடா.
அடடடடோய் உங்க அப்பனுக்கும் வெப்ப, ஆமாண்டோய் உங்க அப்பனுக்கும் வெப்ப, ரொம்ப சின்ன ஜோடிடோய், பேசின பல்ல படப்பண்டோய், மூச்சும் பேச்சும் தடுக்க நினைச்சா, மூச்சும் பேச்சும் தடுக்க நினைச்சா.
அட்டட்டட்டோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ஆமாண்டோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ரொம்ப சின்ன ஜோடிடோய் ஜோடிடோய் ஜோடிடோய்.
தர்மலிங்கத்துக்கு எச்சரிக்கை. Very good. ஊரு பூராவும் போஸ்டர் ஒட்டி இருக்கிற, போதாததுக்கு வீட்டுக்குள்ளேயும் ஒட்டி இருக்கிற. ஏய், இந்த போஸ்டரை எல்லாம் பார்த்து என் மனசு மாறிடும் நீ நினைக்கிறியா? அப்படி நினைச்சா நீ ஒரு முட்டாள்.
தேவகியை நான் மறக்கலங்கிறத ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டாமா? அதுக்காகத்தான் இதெல்லாம்.
ஓஹோ, மறியல் உண்ணாவிரதம் சத்தியாகிரகங்கிற மாதிரி போஸ்டர் போராட்டம் நடத்துறியா?
ஆமா, இத்தனை நாளும் அவ பாட்டை கேட்டு தான் நீங்க கண் முழிச்சீங்க. இன்னுமே கண் முழிச்சாலே அவ மூஞ்சில தான் முழிக்க போறீங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? உங்க பெட்ரூம்லயும் சார் ஒட்டியிருக்கேன், உங்க பாத்ரூம்லயும் ஒட்டியிருக்கேன்.
அடடடடோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ஆமாண்டோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ரொம்ப சின்ன ஜோடிடோய், பேசின பல்ல டப்பண்டோய், மூச்சும் பேச்சும்.
இப்படி போஸ்டர் எல்லாம் கிழிக்கிறதுனால தேவகியை நான் மறந்துடுவேன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு முட்டாள்.
தேவகி, என்ன ஆச்சு? ஏன் அழற?
இல்லையே, ஒண்ணும் இல்லையே.
பொய் சொல்லாத. ஒண்ணு இல்லைன்னா ஏன் உன் கண்ணுல தண்ணி வருது?
உங்க அப்பா சஹானா ராகத்தை ரொம்ப அற்புதமா வாசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதை நான் மெய்மறந்து கேட்டுட்டு இருந்தேன்.
நினைச்சேன். ஏன்பா உங்களுக்கு வாசிக்க வேற ராகமே கிடைக்கலையா? அதுதான் சோகமான ராகமாச்சே, சந்தோஷமா இருக்கவங்களையும் அழ வச்சிருமே.
சரதா நிறுத்துறா. அந்த காலத்துல நாதஸ்வரத்தான் ராஜரத்ன புள்ள தோடி ராகத்தை மணிக்கணக்கா ஆலாபனை பண்ணுவாரு. ஜனங்களும் மணிக்கணக்கா கேட்பாங்க. அதே மாதிரி உங்க அப்பா சகான ராகத்தை வாசிக்க ஆரம்பிச்சா அவங்கவுங்க செய்கிற வேலையை விட்டுட்டு நின்னு ரசிப்பாங்க, தெரியுமில்ல?
தெரியுமா? அதுக்காக இந்த ராகத்தை வாசிக்க நேரங்காலமே கிடையாதா? ஏற்கனவே அந்த பொண்ணு நொந்து போய் ஆறுதலுக்காக இங்க வந்திருக்கா. இருக்கிற துக்கத்தை அதிகப்படுத்துற மாதிரி இப்போ போய் இதை வாசிக்கலாமா?
எல்லா ராகங்களுமே மனசுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற ராகங்கள் தாண்டா.
அட போங்கப்பா, நீங்க வேற. தேவகி, புறப்படு புறப்படு புறப்படு.
எங்கடா கூப்பிடுறவள?
நாங்க ரெண்டு பேரும் கார்ல ஜாலியா ரவுண்ட் அடிச்சு வர போறோம். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறத விட அவ வெளியே வந்தா மனசுக்கு உற்சாகமா இருக்கும். அதுக்குதான்.
அதுவும் சரிதான். தேவகி போயிட்டு வாமா.
நான் போகலம்மா.
இப்ப நீயா வரியா இல்ல குண்டு கட்டா தூக்கிட்டு போய் கார்ல போடட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நானே வரேன்.
அப்ப வரியா? Okay right. ஒரு கிராம எல்லையில பாழடைஞ்ச கிணறு ஒண்ணு இருந்துச்சு. அந்த கிணத்துல பேய் இருக்கிறதா அந்த ஊர் ஜனங்களா நம்பி இருந்தாங்க. அதனால இருட்டதுக்கு அப்புறம் யாரும் அந்த கிணத்து பக்கம் போறதே இல்ல. வெளியூர்காரன் ஒருத்தன் அதை நம்பவே இல்ல. அட போங்கடா பேயாவது பிசாசாவதுன்னு சொல்லிட்டு தைரியமா இருட்டதுக்கு அப்புறம் அந்த பக்கம் போனான். அங்க பார்த்தா அதே கேணியில இன்னொருத்த உட்கார்ந்திருந்தான். இவனுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. என்னடா அது நம்மளை விட தைரியசாலி ஒருத்தன் இருக்கானேன்னு சொல்லிட்டு நேரா அவன்கிட்ட போனான். ஏன்பா இந்த கிணத்துல பேய் இருக்கிறதா சொல்றாங்களே, உனக்கு பயமா இல்லையான்னு கேட்டான். அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
அட போப்பா, எனக்கு ஒன்னும் பயமா இல்ல, 30 வருஷமா இதே கிணத்துலதான் நான் குடியிருக்கேன்னு சொன்னா. பாத்தியா, ஒரு சாதாரண ஜோக்குக்கே சிரிச்சிட்டேன். இதுல இருந்து என்ன தெரியுது?
உங்க ஜோக்க நான் ரசிச்சேன், அவ்வளவுதான்.
அது மட்டும் இல்ல, ஜோக் சொன்னா சிரிக்கிற சாதாரண பொண்ணுதான் நீ. அப்புறம் ஏன் இந்த மாதிரி எப்பயுமே கலகலப்பா சிரிச்சு சந்தோஷமா இருக்க மாட்டேன்ற?
என்னால அப்படி இருக்க முடியலையே.
அதான் ஏன் இப்ப நான் சந்தோஷமா இல்ல, அதே மாதிரி நீ இருக்க வேண்டியதானே?
உங்களால சந்தோஷமா இருக்க முடியுங்க. வசதியான வாழ்க்கை, அன்பான அப்பா அம்மா எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனக்கு ஏற்பட்ட இழப்பு உங்களுக்கும் ஏற்பட்டிருந்தா இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்க.
பைத்தியக்காரி. You know something, என் வாழ்க்கையிலேயே நான் உன்னை பறி கொடுத்திருக்கேன். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத நஷ்டம் அது.
என்ன அது?
நான் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கும் போது Manju, yeah that's her name, a lovely girl I say. அவளோட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. முதல்ல நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் பழகிட்டு இருந்தோம். அப்புறம் சொல்லுவாங்களே, காதல் பூத்தது, மலர்ந்தது, கனிந்தது, லைக் that. நான் இல்லாம அவ இல்ல, அவ இல்லாம நான் இல்லைன்ற அளவுக்கு போனோம். என் வாழ்க்கையிலே பசுமையான நாட்கள்னா அந்த நாட்களை தான் சொல்லணும். இந்த உலகமே என் கைக்குள்ள இருக்குன்னு இருமா போட இருந்தேன். ஆனா ஒரு நாள் என் மஞ்சு இந்த ஊரை விட்டு ஓடிட்டா, இன்னொருத்தனோட. எனக்கு ஒண்ணுமே புரியல, எங்க தப்பு யார் மேல தப்புன்னு தெரியல. பைத்தியக்காரத்தனம் அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தேன் அவளே ஓடிட்டா, இனிமே உனக்கு என்னடான்னு சொல்லிட்டு என்னையே நான் மாத்திக்கிட்டேன். இப்ப நான் ஹாப்பியா இருக்கேன். But you know one thing, அதுக்கப்புறம் நான் எந்த பொண்ணுமே காதலிக்கல. She the first and the last.
I'm sorry Prakash.
That is past, let's forget it. Okay, இப்போ உன் கதைக்கு வருவோம். நீ ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னியே, முருகன். அவர் எப்படி உனக்கு சின்ன வயசுல பழக்கமா, இல்ல கண்டதும் காதலா, இல்ல திடீர்னு காதல் முளைச்சுன்னு சொல்லுவாங்களே அப்படியா, எந்த மாதிரின்னு சொல்லு. கமான் யா, இப்படி இருக்க கூடாது. மனசு இருக்கிறத வெளியே சொன்னா கஷ்டம் குறையும்னு சொல்லுவாங்க, அதுக்காகவே சொல்லக்கூடாதா? கமான் சொல்லு.
தேன்சிட்டு போலே எங்கும் ஓடினோம், தெம்மாங்கு பாட்டு கட்டி பாடினோம்.
தேன்சிட்டு போலே எங்கும் ஓடினோம், தெம்மாங்கு பாட்டு கட்டி பாடினோம், மனக்காதலினும் ஆசைகளை கண்களில் பேசினோம், இரு கை தழுவி மெய் தழுவி காற்றினில் நீந்தினோம், வானம் பூமி யாவும் சாட்சியோ. தேன்சிட்டு போலே எங்கும் ஓடினோம், தெம்மாங்கு பாட்டு கட்டி பாடினோம். கண்ணோடு கண்ணை சேர்த்தான், தன்னோடு என்னை சேர்த்தான், கையோடு அள்ளித்தான், தாலாட்டு சொல்லித்தான், நானும் தூங்காமல் தானும் தூங்காமல் பாடும் கீதங்கள் காதல் வேதங்கள் இன்னும் கேட்கிறேனே. தேன்சிட்டு போலே எங்கும் ஓடினோம், தெம்மாங்கு பாட்டு கட்டி பாடினோம்.
நீ தந்த சொந்தம் போதும், ஏழு ஜென்மம் வாழும் என்றேதான் சொல்லிட்டாய், இன்பத்தை பங்கிட்டாய். காதல் சாகாது, கங்கை காயாது என்று சொன்னானே, ஏங்கச் செய்தானே, நெஞ்சம் தாங்குமா? தேன்சிட்டு போல எங்கும் ஓடினோம், தெம்மாங்கு பாட்டு கட்டி பாடினோம், மனக்காதலின் ஆசைகளை கண்களில் வீசினோம், இரு கை தழுவி மெய் தழுவி காற்றினில் நீந்தினோம், வானம் பூமி யாவும் சாட்சி. தேன் சிட்டு போல எங்கும் ஓடினோம், தெம்மாங்கு பாட்டு கட்டி பாடினோம்.